மகா சிவராத்திரி சூட்சமங்கள் என்ன? மகா சிவராத்திரியை இயல்பாக நமது முன்னோர்கள் எவ்வாறு வழிபாடுகளை செய்ய சொல்லியிருக்காங்க? மகா சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய 4 சக்தி மிக்க மந்திரங்கள் என்ன? அது எந்த நேரத்தில் சொல்லணும்? சொல்வதற்கு முன்னாடி நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடுகளை செய்யணும்? என்ன பிரசாதத்தை தயார் பண்ணி வைக்கணும்? என்ன மலர்களை வைக்க வேண்டும்? அதன் ரகசியங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பதிவு செய்கின்றேன். ஏதோ கூட்டமாக ஒரு இடத்துக்கு போகிறோம், இறை வழிபாடுகள் செய்கிறோம் அப்படிங்கிறத விட பிரபஞ்ச பேராற்றலோட ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்காகவே நமது பெரியோர்கள் மகா சிவராத்திரியை உருவாக்கியிருக்காங்க. அந்த அற்புதமான மகா சிவராத்திரி இந்த ஆண்டு சரியாக மார்ச் 8 வெள்ளிக்கிழமையில வருது. அதுவும் இந்த ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரியோட சிறப்பு என்னன்னா, பிரதோஷம் வெள்ளிக்கிழமை பிரதோஷம் சிரவண நட்சத்திரத்துல வருது. அதுவும் சிவயோக தருணத்துல வருது, சர்வசித்தி யோக நேரத்துல வருது. இந்த மாதிரி கூடக்கூடிய நேரத்துல யார் ஒருவர் குருவின் அருகாமையில் உட்கார்ந்து, சிவ ஆலயத்திற்கு அருகில் உட்கார்ந்து சிவநாமங்களை ஜபிக்கின்றார்களோ, சிவனை பற்றி ரகசியங்களை உணர்ந்து கொள்கின்றார்களோ, அவர்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட பாவங்களும் தோஷங்களும் சரியாகும். ஸோ அதனால இந்த வாய்ப்பை உலகத்துல எங்க இருந்தாலும் நீங்க பயன்படுத்திக்கங்க. அதையும் தெளிவான வழிமுறைகளை பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட முக்கியமான குறிக்கோள். ஸோ நீங்க உலகத்துல எங்க வேணாலும் போய் சிவராத்திரி கொண்டாடுங்க, ஆனா கொண்டாடுங்க. அப்ப கொண்டாடும் போது என்னென்ன பண்ணணும்? முதல்ல இதை 4 யாமங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 4 யாமங்கள் அப்படிங்கிறது சரியாக 6 மணியிலிருந்து 9 மணி, 9 மணியிலிருந்து 12 மணி, 12 மணியில இருந்து 3 மணி, 3 மணியிலிருந்து 6 மணி, இந்த மாதிரி 4 யாமங்களாக வச்சிருக்காங்க. இதை சிவரூபத்துல 4 கடவுளுக்காக ஒதுக்கியிருக்காங்க. சிவனுடைய 4 விதமான அவதாரங்களாகவும் அப்ப சொல்ல வேண்டிய சில மந்திரங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படிங்கிறத முதல்ல சொல்றேன். முதல் காலம், இந்த காலத்துல சிவனை சோமஸ்கந்த ரூபத்துல வழிபடுவாங்க. சோமஸ்கந்த ரூபம்னா குடும்பத்தோட உட்கார்ந்து ஆசிகள் வழங்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல யார் ஒருவர் குடும்பத்தோட சேர்ந்து சிவநாமங்களை ஜபம் செய்கிறாங்களோ அவங்க குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாமே சரியாகும். அவங்க குடும்பத்திற்கு பாவ புண்ணிய கணக்கின்படி என்ன கிடைக்க வேண்டுமோ அது உடனே கிடைக்கும் என்பதுதான் நம்ம ஆகம வேதங்கள்ல கொடுத்திருக்காங்க. அதுவும் பஞ்சகவிய அபிஷேகங்கள் அப்ப பண்ண சொல்றாங்க. அப்பனா என்ன பஞ்சகவியம்னா 5 விதமான பொருட்கள். 5 விதமான பொருட்களும் தனித்தனியாக என்ன வேணாலும் சொல்லலாம். நீங்க 5 விதமான பொருட்களை வச்சு அபிஷேகங்கள் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு தட்டுல ஒரு மஞ்சள்ல பிள்ளையாரையும் சிவலிங்கத்தையும் பிடிச்சு வச்சுக்கோங்க. சிவலிங்கம் இருந்துச்சுன்னா சிவலிங்கத்தை வச்சே நீங்க அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு பக்கத்துல சிவலிங்கத்தையும் நீங்க நந்தீஸ்வரரையும் பிடித்து வச்சுக்கிட்டு இந்த அபிஷேகங்கள் செய்யலாம். அப்ப பண்ணும்போது 5 விதமான அபிஷேகங்கள் அவருக்கு பண்ணணும். அவருக்கு அப்ப சிவப்பு நிற பட்டு வஸ்திரத்தை போடணும், அணியணும், சாத்தணும் அப்படிங்கிறது ரகசியம். அந்த நேரத்துல பச்சை பருப்பு கலந்த வெண்பொங்கல் தான் நிவேதனம் செய்யணும். அந்த நேரத்துல சோமஸ்கந்தருக்கு நிவேதனம் செய்ய வேண்டியது. பழங்கள்ல வில்வ பழத்தை கொடுக்கணும் நிவேதனமாக அப்படிங்கிற பதிவை ரிக் வேத பாராயணம் செய்து இதை செய்ய வேண்டும். விளக்கெண்ணெய் தீபத்தை அந்த நேரத்துல நீங்க ஏற்றுவது அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அதோடு சேர்ந்து மாணிக்க வாசகரின் சிவபுராணத்தை ஓத வேண்டும். இதுதான் நீங்க சிவராத்திரி தொடங்கும் போது சிவபுராணத்தை தான் ஓதணும். சுவாமிக்கு திருநீற்று பச்சிலை, தாமரை, அரளி போன்ற மலர்களையும் இந்த நேரத்துல படைக்கலாம். இது முதல் யாமம். 6 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இதை செய்துதான் நீங்க மகா சிவராத்திரியை தொடங்க வேண்டும். இத்தனையும் செய்யாட்டியும் நான் சொன்ன லிங்கத்தை பிடிச்சு வச்சுட்டு 5 விதமான அபிஷேகங்கள் என்ன பண்ணலாம்? திருநீர், குங்குமம், பால், அதற்கப்புறம் பன்னீர், அதற்கப்புறம் நீங்கள் தயிர், இந்த மாதிரி பொருட்கள்ல 5 பொருட்களை செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்களே அபிஷேகங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? பஞ்சகவ்யம் அப்படின்னு சொன்னோம்னா பசுவில் இருக்கக்கூடிய 5 பொருளை வச்சும் நீங்கள் பண்ணலாம். உங்களோட சூழலை பொறுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பசுவில் இருந்த 5 பொருளைனா கோஜலம், அதுக்கப்புறம் கோரசனை, அதற்கப்புறம் பால், அதற்கப்புறம் நீங்கள் பன்னீரில் எடுத்துக்கலாம், அதற்கப்புறம் தயிர், இந்த மாதிரி 5 பொருட்களை வைத்தும் நீங்கள் இந்த அபிஷேகங்களை தாராளமாக செய்யலாம். ஸோ அந்த முதல் காலத்தில் சிவராத்திரி தொடங்கும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பொதுவான மந்திரம் ஓம் நம சிவாய. அஞ்செழுத்து மந்திரத்தை நெஞ்செழுத்தி சொன்னால் அனைத்தும் கைகூடும் என்று சித்தர்கள் சொல்லி உள்ளார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் முதல் இது. இது எல்லா யாமங்களையும் தொடக்கத்தில் 106 முறை சொல்லிருங்க. அதற்கு அடுத்தது நீங்க சோமஸ்கந்தருக்கான மந்திரம் ஓம் நமோ சோமஸ்கந்தரே நமோ நம. இந்த மந்திரத்தை 27 முறை ஜபம் செய்யுங்கள். இந்த பூஜை முதல் யாமம் முடிஞ்சோன்னா சந்தனத்தை நெத்தியில பூசிக்க சொல்றாங்க அவரோட ஆசைகளை பெறுவதற்கு. ஓகேங்களா? இது முதல் யாமம். அடுத்தது 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இரண்டாம் யாமம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் காலம். இரண்டாம் காலம் மௌன குருவான தட்சிணாமூர்த்தி ரூபம், குருவின் ஆசையை பெறக்கூடிய ரூபம், குருவின் அருள் பெற வேண்டிய ரூபம், குருவின் மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டிய காலம், குருவின் பார்வை உங்கள் மீது பட வேண்டிய காலம் தான் இது. அப்படி பண்ணா கோடி செல்வங்கள் தேடி வரும் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்ப நீங்க அதே மாதிரி பஞ்சாமிர்தத்தை வச்சு நீங்க அபிஷேகங்கள் பண்ணணும். பச்சை கற்பூரத்தை காப்பாக போட்டு மஞ்சள் பருத்தி ஆடைய நீங்க வஸ்திரமாக லிங்கத்துக்கு பக்கத்துல அணிந்து விடுவது, சாத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. லட்டு, மஞ்சள் நிற லட்டு தான் குருவுக்கான சூட்சம பொருள். அந்த நேரத்துல மஞ்சள் நிற லட்டையோ அல்லது பலாப்பழத்தையோ நீங்க சாமிக்கு கொடுக்கலாம். தாமரையும் வில்வமும் இந்த நேரத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய பொருள். இந்த நேரத்தில் இழுப்ப எண்ணெயில இன்னொரு தீபத்தையும் சேர்த்து ஏற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு யாமத்துக்கும் ஒவ்வொரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. முதல் அகல் விளக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஏற்றிக்கணும், விளக்கெண்ணெயில் ஏற்றிக்கணும். முதல் யாமத்தில் விளக்கெண்ணெயில் ஏற்றணும். இரண்டாம் யாமத்துக்கு இழுப்ப எண்ணெய் ஏற்றுங்க. குருவை இழுத்து தருவோம், குலதெய்வத்தை இழுத்து தரக்கூடிய யாமம். அந்த யாமத்துல குருவுக்கான மந்திரம் சொல்லுங்க. நான் பொதுவாக சொல்லக்கூடியது ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டு, குருவுக்கெல்லாம் குரு, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்கள், அனைத்து தெய்வங்களுமே குருவாக நினைத்து வழிபடக்கூடிய காகபுஜண்டவரை இந்த நேரத்தில் வழிபடலாம். ஸோ காகபுஜண்டர் ஐயாக்குரிய மந்திரமாக ஓம் நர்பவி நர்பவி ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குருமாரோட எண்ணத்தை நிலைநிறுத்தி அவங்க சொல்லித்தரக்கூடிய மந்திரத்தையோ அவர்களோட மந்திரத்தையோ நீங்கள் ஜபம் செய்யலாம். இது இரண்டாம் காலம். அந்த காலம் முடியும் போது நீங்க ருத்ரதாண்டகம் அல்லது ருத்ரதாண்டகம் என்ற திருத்தாண்டகத்தை பாடணும். இந்த மந்திரத்தெல்லாம் நான் டெலிகிராம் லிங்க்ல உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு அனுப்பி விடுறேன், அதை பயன்படுத்திக்கங்க. அடுத்தது மூன்றாம் காலம். இதுதான் மகா சிவராத்திரியின் உச்சகட்டமான காலம். முதல் 2 காலத்தை விட்டவங்க மூன்றாம் காலத்தை பிடிச்சு கொள்ளணும். இந்த மூன்றாம் காலம்தான் லிங்க சொரூபமாக லிங்கோத்பவராக பிரபஞ்ச பேராற்றல்கள் முழுமையாக இந்த பூலோகத்துக்கு இறங்கும். ஸோ டைம் சொன்னோம்னா 12 மணிலேருந்து 3ஆகவே இருந்தாலும் எக்ஸாக்ட் டைம் சொன்னோம்னா சரியாக 12 மணிலேருந்து 1:30 மணி. இந்த 1.5 மணி நேரத்தை பயன்படுத்தி கொண்டாலே போதும். உண்மையான வளர்ச்சி ஆன்மீக ரீதியாகவோ இல்வாழ்க்கை ரீதியாகவோ உங்களோட செல்வம் சார்ந்த ரீதியாகவோ ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலத்தை தான் லிங்கோத்பவர் ரூபியாக சொல்லுவாங்க. லிங்கத்துக்குள்ள இறைவன் இருக்கிறதாக காமிப்பாங்க. இந்த நேரத்துல தான் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனை நோக்கி அடியும் முடியும் தேடி சென்ற காலமாக சொல்லுவாங்க. உலகத்துல இந்த காலத்துல மட்டும்தான் ஒரு பூவை வச்சு இறைவனை வழிபடறதுக்கு உத்தரவு இருக்கு. அதுதான் தாளம்பூ. மற்ற நேரத்துல தாளம்பூக்கு வழிபடவே கூடாது, சிவனுக்கு வைக்கவே கூடாது. இந்த நேரத்துல மட்டும் வழிபடுவாங்க. திருவண்ணாமலையில் இந்த நேரம் மிக முக்கியமான பூஜைகள் நடக்கக்கூடிய நேரமாகவும் இருக்கும். ஸோ இந்த நேரத்துல நம்ம சிவகைலாய வாத்தியத்தை வாசிச்சு மிக பிரம்மாண்டமான முறையில சக்தி நிலையை ஏற்றக்கூடிய கூட்டு பிரார்த்தனையையும் நம்மளோட திருவண்ணாமலையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நேரடியே அங்க வந்தீங்கன்னா அற்புதங்கள் ஏற்படும். அப்ப தேனால் அபிஷேகங்கள் செய்யணும். அதுல கம்பளி சாத்துவாங்க இந்த நேரத்துல இறைவனுக்கு அப்படிங்கிற ஒரு சூட்சமும் இருக்கு. அதனால கம்பளி துணியை அங்க சாத்துவது நல்லது. வெள்ளை கம்பளி ஆடையாக சாத்தப்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நிவேதனமாக சத்து மாவும் பாயாசமும் இந்த நேரத்துல படைக்கணும். மாதுளம் பழத்தை நீங்க பூஜைக்கு வைத்து சாமவேத பிரியனான சிவனுக்கு சாமவேதத்தை பாராயணம் செய்வது இந்த காலத்தில்தான்.
நெய் விட்டு கும்ப தீபம் ஏற்ற வேண்டும். கும்ப தீபம்னா ஒரு கும்பம் மாதிரி வச்ச தீபம். நம்ம வீட்டில் அந்த வசதி இல்லைனாலும் மூன்றாவது தீபம் நெய் தீபமாக ஏற்றி அப்ப நீங்க சிவ பூஜையை செய்யணும். லிங்க புராணம் திருக்குறுந்தொகை ஓதப்பட வேண்டும் இந்த நேரத்துல. ஸோ ஓம் நம சிவாய மந்திரத்தோட இந்த நேரத்துல லிங்கோத்பவர் நேரத்தில் நீங்க வழிபட வேண்டியது ஓம் சிவசிவ ஓம். இது சித்தர்கள் வசியம் செய்யக்கூடிய இல்வாழ்க்கையில் இருக்கிறவங்க சிவ வழிபாடத்திலேயே பெரும் செல்வ செழிப்பாக ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த மந்திரத்தை ஓம் சிவசிவ ஓம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மூன்றாம் காலத்துல லிங்கோத்பவ ரூபியாக சிவன் வணங்கப்படுகிறார். லிங்கமாக இப்ப இந்த காலத்துல தான் சிவன் உருவானதாக ஐதீகம். அதற்கப்புறம் தான் லிங்க வழிபாடுகளை இந்த உலகத்துல வந்திருக்கு. இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதத்தின் உச்சகட்ட காலம். அடுத்தது நான்காம் காலம். நான்காம் காலம் சிவஸ்வரூபமாக, சிவ விஸ்வரூபமாக, லிங்க வடிவமாக பார்க்கப்படுகிறார். லிங்கம் முழுமையாக அடைந்தது. அப்ப லிங்கோத்பவராக இப்ப லிங்க வடிவமாக இருக்கவர் கஸ்தூரிய காப்பாக செய்து அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். பச்சை நிற மலர்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். பச்சை நிற ஆடையை வஸ்திரத்தை இறைவனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த நாலாவது காலம் முடிஞ்சதுனாவே உங்களுக்கு விரதம் முடிஞ்சது. உமா மகேஸ்வரனை உளமாற வழிபட்டு இருக்கிற அத்தனை சிவ மந்திரங்களையும் சொல்லி குலதெய்வ மந்திரங்களையும் சொல்லி நீங்க இந்த காலத்துல தான் வழிபாடுகள் செய்ய வேண்டும். வழிபாடுகள் நான்காம் காலத்துல எல்லா மந்திரங்களையுமே சொல்லி வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சேரணும். 4 தீபங்கள் ஏற்றி வைத்துக்கணும். கடைசியாக ஏற்ற வேண்டிய தீபம் நெய் தீபம் தான். முதலும் 3-4 காலமும் நெய் தீபம். இரண்டாம் காலம் மட்டும் தட்சிணாமூர்த்திக்கு நீங்க இலுப்பை எண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொண்டு இந்த வழிபாடுகளை செய்யணும். கடைசியாக முடிக்கும் போது ஒரு எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி திஷ்டி இறைவனுக்கு எடுத்துட்டு வைக்கணும். அடுத்தது ஒரு தேங்காயை உடைச்சு இறைவனுக்கு படைக்கணும். ஒரு வாழைப்பழத்தை உரிச்சு இறைவனுக்கு படைக்கணும். அதற்கப்புறம் ஊதுபத்தி காமிச்சு கற்பூரத்தை காமிச்சு குடும்பத்தோட சேர்ந்து ஓம் நம சிவாய நம நம சிவாய ஹரஹர மகாதேவ் அப்படிங்கிற எல்லா சிவ மந்திரங்களையுமே சொல்லி அந்த வழிபாடை முடியலாம். அதற்கப்புறம் நீங்க வீட்டில் இருந்தீங்கன்னா வீட்டில் குளிச்சுக்கலாம். வெளியே இருந்தீங்கன்னா வீட்டுக்கு போய் மறுபடியும் குளிச்சுட்டு மறுபடியும் சிவனை ஓம் நம சிவாய மந்திரத்தை ஒரு 106 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் நீங்கள் அடுத்த வேலையை நோக்கி செல்லலாம். ஸோ இந்த வழிமுறையில தான் நீங்கள் செய்யணும். ஸோ நேரடியாக கோயில்களில் போய் வழிபாடுகள் செய்கிறவங்க அங்கே இருக்கக்கூடிய வழிமுறையை ஃபாலோ பண்ணாலும் இந்த மந்திரங்களை பிடிச்சு பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கிறவங்க நான் சொன்ன வழிமுறையிலே பண்ணுங்க. அதற்கப்புறம் பிடிச்சு வச்ச லிங்கங்களை எல்லாமே கரைச்சி வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு ஒரு வாரம் நீங்கள் நெற்றிலேயே இந்த மஞ்சளை வைத்துக் கொள்வது அற்புதமான தருணத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதையெல்லாம் முன்னிட்டு நம்ம திருவண்ணாமலையில் வரும் வெள்ளிக்கிழமை மார்ச் 8 மாலை 4 மணியில இருந்து பிரதோஷ நேரம் 4 மணியில இருந்து 6 மணி வரைக்கும் உலகிலேயே சித்தர்கள் இந்த மந்திரத்தை சொல்லிதான் சிவ ரூபத்தை பெறுவாங்க. அந்த சிவரூபத்தை அடையக்கூடிய வாழை தெய்வத்திற்கு வாழை தெய்வம் அபிஷேகங்கள் செஞ்சு யாகம் வளர்த்தோம்னா குலதெய்வம் காட்சி தருவாங்க. உங்க குலதெய்வத்தை வாழை தெய்வத்தோட யாகத்துல கண்ணால யாக அக்னியில பார்க்க முடியும். அந்த சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் காரிய வெற்றிகள் அனைத்தையும் தரக்கூடிய சித்தர்களின் சித்திகளை தரக்கூடிய சிவரூபத்தை உணரக்கூடிய வாழையம்மன் பூஜையை யாகத்தை திருவண்ணாமலையில் ஏற்பாடு பண்ணியிருப்போம். சிவராத்திரி தொடங்குற அதை பூஜை, அந்த பூஜையில் உங்க பேரை சங்கல்பம் செய்யுங்க, உங்க வாழ்க்கை மாறியே தீரும். இது ஒண்ணு. அதற்கப்புறம் 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் உங்களுக்குள்ள சிவஸ்வரூபத்தை ஏற்படுத்தக்கூடிய திருநடனங்கள் என்கின்ற பரதநாட்டியத்திலையும் சிவரூப அபிஷேகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் மிக சூட்சமமான சிவகையா கைலாய வாத்தியத்தின் மூலமாக உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உயிராற்றலை மேல் நோக்கி எடுத்துச் செல்ல இருக்கின்றோம். 11 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் அற்புதமான அத்தனை சித்தர்களின் மந்திரங்களையும் சொல்லி சிவமந்திரங்களை சொல்லி பிரம்மாண்டமான கூட்டு பிரார்த்தனை செய்ய இருக்கின்றோம். அதற்கப்புறம் 12 மணியிலிருந்து 12:30 மணியிலிருந்து 2 மணி வரைக்குமே ஜோதி ஆகர்ஷணம். சிவன் எப்படி லிங்க ரூபமாக பார்த்தாரோ வெளிப்பட்டாரோ அதையே நம்ம லிங்க ரூபமாக ஜோதி ரூபமாக புறத்துல பார்த்து ஜோதி ஆகர்ஷண தியானத்தை அங்கேயே செய்வோம். அதற்குரிய விளக்குகள்லாம் நம்மளே தந்துடுவோம். அந்த ஜோதி ஆகர்ஷணம் பண்ணிட்டு ஜோதி தீட்சை உங்களுக்கு தரப்படும். ஜோதி தீட்சை தந்ததுக்கு அப்புறம் சரியாக 2 மணியில இருந்து உலகிலேயே மலையே சிவனாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில கிரிவலம் வர இருக்கின்றோம். சிவாலயத்துல இருந்தாவே சிவராத்திரி சிறப்பாக இருக்கும். அதுவும் சிவனாகவே இருக்கக்கூடிய அண்ணாமலையார் இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில அண்ணாமலையாரையே கிரிவலம் வந்து அவரிடம் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதியாக இருக்கின்றோம். ஸோ இந்த அற்புதமான நிகழ்வை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வாருங்கள். மகா சிவராத்திரியை சித்தன் ராத்திரியை நம்ம திருவண்ணாமலையில கொண்டாடலாம். உங்க வாழ்க்கை அற்புதமாக ஏற்படும். இது ஒரு தொடக்கமாக இருக்கும் உங்க வாழ்க்கையை புண்ணியமாக்குவதற்கு. சிவனை வழிபடணும்னாவே புண்ணியம் வேணும். எல்லா தெய்வத்தையும் எல்லாரும் வழிபட்டலாம், ஆனால் சிவனை வழிபடணும்னாவே புண்ணியம் வேணும். அது மகா சிவராத்திரி என்று நினைத்தாலே முக்தி தரும். திருவண்ணாமலையில் இருக்கோம்னா கோடி புண்ணியம் வேண்டும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பாவங்களுக்குமே முற்றுப்புள்ளி கொடுக்க இந்த மகா சிவராத்திரிக்கு திருவண்ணாமலைக்கு வாருங்கள். நல்லது நடக்கும், நல்லது நடக்கட்டும். வாழ்க வெல்க. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ்.